உண்மையை சொல்லு, எத்தனை நாளா கள்ளக்கடத்தல் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கேன்?
அண்ணே, சத்தியமா சொல்றேன், எனக்கு எதுவுமே தெரியாது. நான் இப்போ ஒரு டிரான்ஸ்போர்ட் கம்பெனில வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு என் மேல சந்தேகமா இருந்ததுன்னா நீங்க அங்க வந்து விசாரிச்சு பாருங்க. அப்படி அவங்க இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னா நீங்க அந்த இடத்துலயே அடிச்சு கொன்னுடுங்கண்ணே.
சரி, இன்னைக்கு என் கண்ணை என்னை ஏமாத்திருக்கலாம். ஆனா ஒண்ணு மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, இந்த வீட்டுக்கும் அப்பாவுக்கும் நான் பட்டிருக்கிற கடன் கொஞ்சம் நெஞ்சம் இல்ல. இந்த மனுஷன் எனக்கு அப்பாவா இருக்கிறதுனால நீயும் ஃபரிதாவும் என் கூட பிறந்த பொறுப்பு மாதிரி. என் தம்பிங்க எந்த தப்பு செஞ்சாலும் நான் கண்ண மூடி சும்மா இருக்க மாட்டேன். அப்படி இப்படி ஏதாவது தப்பு செஞ்சா கழுத்து வச்சு கொண்டுட்டு ஜெயிலுக்கு போகவும் தயங்க மாட்டேன். அது அன்வாரா இருந்தாலும் சரி, ராமுவா இருந்தாலும் சரி, நியாயத்துக்காக எதை வேணும்னாலும் நெருப்புல தூக்கி எறிய நான் தயங்க மாட்டேன். ஜாக்கிரதை. அப்பா, இப்ப வந்து இப்படி இருக்குமே, இப்படி இவ்வளவு பெருசு, சும்மா அப்படி. அது இங்க அந்த பெண்களுக்கு கல்யாணம் ஆன உடனே ஆகுவேன்.
ஓஹோ, உடனே ஆகாதுப்பா, கொஞ்சம் டைம் பிடிக்கும்.
பிடிக்கும் பிடிக்கும், பிடிச்சுக்கிட்டோம் பிடிச்சுக்கிட்டோம். இப்படி இப்படி அதான் அதான்.
புள்ளத்தாச்சு.
ஐயோ, இவ்வளவு வயசாகி இதை புரிஞ்சதுக்கு இவ்வளவு நேரம்.
மறந்தே போச்சுப்பா. இது ஒரு தப்பா? இதெல்லாம் ஏன் என்கிட்ட கேட்டுக்கிட்டு?
சொல்றேன் வாங்க.
அப்பா, ஒரு பொண்ணுக்கு ஒரு தடவை இப்படி ஆயிடுச்சுன்னா மறுபடியும் அப்படி ஆகுறதுக்கு எத்தனை நாள் ஆகும்?
3-4 வருஷம் ஆகும். குறைஞ்சபட்சம் ஒரு வருஷமாவது ஆகும்.
ஒரு வருஷமா?
நீ யார் இதெல்லாம் மாத்துறதுக்கு? இதையே இப்ப என்கிட்ட கேட்டுக்கிட்டு?
10 நாளுக்கு முன்னால ஒரு பொண்ணை பார்த்தேன். வயிறு சும்மா இவ்வளவு தூரத்துக்கு பெலூன் மாதிரி பெருசா இருந்துச்சு. அதே பொண்ணு நேத்து பார்த்தேன். சேப்பாக கிரிக்கெட் கிரவுண்ட் மாதிரி ஒரே லெவலா இருக்கு. எப்படி
டெலிவரி ஆயிருந்திருக்கும்,
அப்படி அப்படி அப்படின்னா
குழந்தை பிறந்திருக்கும்பா.
இருக்கட்டும் இருக்கட்டும். அதே பொண்ணு எனக்கு காலையில பார்த்தேன். மறுபடியும் வயிறு இவ்வளவு தூரத்துக்கு பெருசா பெலூன் மாதிரி இருக்கு. அது எப்படி?
மிரட்டுறதுக்கு ஒரு அளவு இருக்கு தெரியுமா? நீ ஒருவேளை அவங்க அக்காவை பார்த்திருப்ப.
அல்லாஹ் மேல சத்தியமா சொல்றேன், அந்த பொண்ணை தான் பார்த்தேன்.
ஐயோ, நீ சொல்றபடி நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லப்பா. அப்படியே நடந்திருந்தாலும் உலகத்துல ஒரு பிரளயமே வந்த மாதிரி.
என் கண்ணாலே பார்த்தேங்கிறேன்.
ஒண்ணு பண்ணு, நீ அந்த பொண்ணை கூட்டிட்டு வா. 10 நாளைக்குள்ள 2 தடவை வயிறு வீங்கி 2 புள்ளைய பெத்த பொண்ணுன்னு சொல்லி எக்ஸிபிஷன் நடத்தி பணத்தை வசூல் பண்ணுவோம். இதையே கதவை சாத்தி கேட்டான்.
என்னடா இது ரொம்ப போச்சு, நம்ம பேச்சு யாரும் நம்ப மாட்டேங்கிறாங்களே.
டாக்ஜி டாக்ஜி,
எங்க சார் பணம்?
என்னயா கேள்வி இது? லண்டனுக்கு போலாம் வரியா? எப்பவுமே ஆளை பார்த்து கேள்வி கேட்கணும். இப்ப யாருன்னு தெரியுதா பாரு.
ஏ கபாலி,
ஐயோ கபாலின்னு கூப்பிடாத, இப்ப நான் கே பாலி.
இப்படியா இது ஆளே மாறி போயிட்ட?
நீ குந்தினேனா நீ ஒண்ணும் கண்டுக்காத, வா, எல்லாம் போற வழியில எல்லாம் பேசிக்கலாம், எல்லாத்தையும் சொல்லிக்கிறேன். அது என்ன கணக்குன்னா, நம்ம துலுக்கானங்கிறானே அவனால வந்தது இது.
ஆமா, நீ எப்படி இவ்வளவு சீக்கிரம் பணக்கார ஆயிட்ட? ஏதாவது லாட்டரி கிட்ட விழுந்ததா?
லாட்டரி இல்லைன்னா புதையிலே கட்சிக்குது.
உதயல்ல?
ஆமாம்பா, 2ஆம் நம்பர் பிசினஸ் பண்றேன்.
புரியலையே.
அதான்பா, ஒரு நோட்டு கொடுத்தா 2 நோட்டு கொடுப்பானுங்களே, அந்த பிசினஸ் பண்றேன். நீ வேணா ஒண்ணு பண்ணு, நாளைக்கே டாக்ஸியை வித்து 20,000 ரூபாய் கொடு, நாளைக்கு உன் கையில 40,000 ரூபாய் கபால் ஆயித்துறேன்.
அட போப்பா, அந்த வாழைப்பழ வியாபாரம் ஏப்பா விட்ட?
அது ஏன்பா கேக்குற? பகல் பூரா பழம் வித்து வித்து ராத்திரி தூங்க போனா பெருசு பெருசா வருதுப்பா கனவுல பழம்.
என்னது
அது என்ன கணக்குன்னா, போன மாசம் ஒரு ஆசாமி நம்ம கிட்ட வகையா வந்து மாட்டிக்கினான். அவனோட பணத்துல அப்படி இப்படி பண்ணி ஒரு 50 லட்சம் கட்சுது.
9 லட்சமா?
ஒரு பங்களா ஒண்ணு வாங்கினேன்,
பங்களாவா?
அப்புறம் ஒரு பெஞ்ச் கார் கூட வாங்கினேன்.
அம்மா, இப்போ எங்க இந்த பெஞ்ச் காரு?
என் பொண்டாட்டி கொத்தால் சாவடிக்கு போய்க்குது, காய்கறி வாங்க போய்க்குது. ஐத்து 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 லெப்ட் கட் பண்ணு, லெப்ட் லெப்ட். இதான் நம்ம பங்களா. என் பொண்டாட்டி வந்துக்குதா இல்லையான்னு தெரியல, நான் எதுக்கும் உள்ள போய் பார்த்துட்டு வரேன்னா. நிறுத்து.
பொண்டாட்டி கூட வந்துட்டு இருக்குதுப்பா. உள்ள வாப்பா, பீர் சாப்பிட்டு போலாம்.
எனக்கு நிறைய வேலை இருக்குப்பா.
உன்னை திருத்தவே முடியாதுப்பா. இந்தா,
கொஞ்சம் ஜாக்கிரதையா இரு, போலீஸ் கிலீஸ்ல மாட்டிக்க போற.
இதை எது கட்டுனுக்கிறேன்? ஷோக்கு கட்டுனுக்கிறேன்னு நினைச்சுக்கினியா? கப்புன்னு மாட்டீங்கன்னா டப்புன்னு இஸ்துக்குவேன்.
ஏ கபாலி
கே பாலி,
சரிதான், நீ 100 ரூபாய் கொடுத்துருக்க, 10 ரூபாய் தான் மீட்டரா இருக்கு, மிச்சத்தை வாங்காம போறிய.
மிச்சத்தை நீயே வச்சுக்கோ.
ஏன்
டிப்பு முனிமா அம்மாடிய பாலி வந்துக்கிறேன், கதவு தரடி என் கண்ணு.
நேரம்தான். அப்பா,
அல்லா அரைஞ்சு பல்ல கழட்டி போடுவேன். ஏன் இப்படி உயிர் போற மாதிரி கத்துற?
அந்த வீட்டுக்கு முன்னாடி ஒரு டெம்போ நிக்குது.
டெம்போ நிக்கிறது அந்த வீட்டு முன்னால. ஒண்ணும் இல்லப்பா, அந்த வேலுச்சாமி பையன் அந்த வீட்டை காலி பண்ணி 2 மாசம் ஆகுது இல்ல, ஏன் ஆளே வரல? அந்த வீட்டுல ஒரு பேய் உலாத்துதுன்னு வதந்தியை கிளப்பி விட்டுட்டு போயிட்டான். அதுக்கு பயந்து யாருமே வரல. ஆனா ஒரு பொண்ணு மாத்திரம், பொண்ணுன்னா பேயும் இறங்குமேன்னு தெரிஞ்சு தைரியமா தனியா கொடுத்துட வந்திருக்குது.
பொண்ணா?
பொண்ணேதான்.
தனியாவா?
டேய், புடவை கட்டி இருக்கு, அவ்வளவுதான் எனக்கு தெரியும்.
அடடே ராமு, என்னப்பா இது? லெட்டர் போட்டிருந்தா ஸ்டேஷனுக்கு வந்து நானே கூட்டிட்டு வந்திருப்பேன்ல.
திடீர்னு உங்க முன்னால வந்து உங்களுக்கு ஒரு ஷாக் கொடுக்கலாம்னு தான் லெட்டர் போடாம வந்தேன்.
பரீட்சை எல்லாம் முடிஞ்சு போச்சா?
முடிஞ்சு போச்சா? பயந்து போய் பாதிரியே வந்துட்டியா?
என்னப்பா நீங்க ஃபர்ஸ்ட் கிளாஸ் எழுதிருக்கானே.
அப்போ நிறைய மார்க் வரும்னு சொல்லு.
ஷூர்.
இரு இரு, முதல்ல உன் நம்பர் என்னன்னு சொல்லு.
நம்பரா? நம்பர் எதுக்கு? இவன டாக்ஸியா போர்டு எழுத்து கழுத்த மாட்டிக்கிறதுக்கு? என்னப்பா நீங்க?
ஐயோ அது இல்லப்பா, பரீட்சைக்குன்னு தனியா நம்பர் தருவாங்க. அது பேப்பர்ல வந்தா தான் இவன் பாஸ் பண்ணதா அர்த்தம்.
அப்படியா? என்னப்பா நம்பர் அது?
5471.
5471. உள்ள போய் எழுதிக்கப்பா.
வா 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 வா, ஓடியா ஓடியா.
என்ன யோசிக்கிற ராமு? கமான்.
டேய், இதெல்லாம் பார்த்தா பயமா இருக்குடா.
பணக்காரனா ஆகணும்னு ஆசை இருக்கிறப்போ பயப்படலாமா? இந்த பார், இங்க ஆடுற ஆட்டத்துக்கு நீ லட்சக்கணக்கில் சம்பாதிக்கலாம். கமான், தைரியமா உள்ளவா. Hello, good evening everybody.
Good evening.
Meet my friend mister Ramu.
Hello.
Hello. Come on, தைரியமா விளையாடு. Best of luck. Sir, நீங்க சொன்ன மாதிரி ராமுவை கூட்டிட்டு வந்துட்டேன்.
That's good. எங்க இருக்கான்?
அதோ அந்த டேபிள்ல ரெட் பனியன் போட்டுட்டு உட்கார்ந்திருக்காரே அவர்தான்.